Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சொன்னேன் இல்லையா, நம்ம அஞ்சு கிவ்அவே வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து என்னுடைய ஃபஸ்ட்டு டெலிவரிங்க. இது ஃபஸ்ட்டு கிஃப்ட் வந்து நம்ம பிரதருக்கு வந்து கொடுக்க வந்திருக்கிறோம். கத்தாரில் மமூராவில் வந்து இருக்கார். பேர் வந்து மணிகண்டன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா. ஸோ அவங்களுக்கு தான் இப்போ நம்ம வந்து கொடுக்க வந்திருக்கிறோம். அவங்களுடைய வில்லா வந்து இந்த அங்கே இருக்குது பாருங்க. லாக் பண்ணவே இல்லை நான். ஓகே, நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கனாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா ஒரு லைக்கு, கமெண்ட்டு, ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வந்து ஃப்ரைடே. ஸோ இந்த இப்போ வந்து நம்ம பிரதரை போய் பார்க்க போகிறோம். பார்த்து சந்திச்சுட்டு ஸோ அவங்களுடைய ஃபீல் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அடுத்து ஒரு எட்டு மணிக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. ஒரு முக்கியமான விஐபியை போயிட்டு சந்திக்கிறதுக்கு நமக்கு ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவர் ஆக்டர் வேறு, எல்லா படத்துலையும் நடிச்சிருக்காங்க. சிங்கம் த்ரீ மூணு, அதுக்கப்புறம் ஜீவா அந்த கிரிக்கெட் இது எல்லாம் அந்த இதில் இல்லை இல்லை சிங்கம் த்ரீ படம் மூணு, அதாவது த்ரீ ஒய் this Kolaveri அந்த படத்தில் அதில் நடிச்சிருக்காங்க. அதெல்லாம் வந்து நல்ல ஒரு என்ன சொல்கிறது, நல்ல ஒரு ஆக்டரு, சூப்பர் ஆக்டரு. ஸோ அவங்கள வந்து நம்மளுக்கு சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குது. அந்த வாய்ப்பை என்னால் பயன்படுத்த முடியுமா முடியாதான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நாம் இருக்கிற சூழ்நிலைகள் அப்படி இருக்குது. நம்ம வீட்டில் வந்து எப்படின்னா எதுவுமே டக்குனுமே வந்து அமையாது. நேற்று வியாழக்கிழமை நேற்று வியாழக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலையுமே இல்லை. நான் சும்மா தான் இருந்தேன், எந்த வேலையும் இல்லாமல் சும்மா இருந்தேன். ஆனால் இன்றைக்கி பாருங்கள், சோதனைக்குன்னு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா. ஸோ அந்த வெள்ளிக்கிழமை வந்து பார்த்துக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு எப்படியாவது வேலை கொடுத்துருவாங்க. எப்படியாவது வேலை கொடுத்து ஏதாவது ஒரு லாக் ஒன்று பண்ணிடுவாங்க. நம்ம வாயை திறந்து கேட்டால் தான் நமக்கு வந்து பெர்மிஷன் கிடைக்கும். பார்த்துக்கலாம், பார்ப்போம், பார்த்துருவோம். சரி கேஸ், நம்ம அங்கே போவோம். ஆ போகும்போது நம்ம மச்சான் கணேஷ் மச்சான் தான் வந்து நமக்கு வீடியோ எடுக்கிறாரு. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் எப்படி போகுது?
வாங்க. நல்லா போய்.
ஸோ கேஸ், நம்ம Manikandan bro first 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 இல்லை அப்புறம் இங்கே தான் அது மெயினான ஏரியாவில் உங்களுக்கு கிடச்சிருக்குல்ல?
hi.
ஆ
பின்னாடி பார்க் இருக்கு, அதனால இங்கே தான் தங்கி.
அப்படிங்களா? சரி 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 சரி, ஓகே ஓகே. நல்லா அழகா முருங்கைக்கீரை இதுகெல்லாம் வச்சுருக்கீங்களா ப்ரோ?
அங்கே
ஆ ம்.
ஐயோ ஆமாம். ஹாய் சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? வீடியோ எடுக்கலாம்ல, பிரச்சனை இல்லை. அப்படியா? சரி.
உட்காருங்க.
ஆ வாங்க வாங்க ஜி, உட்காருங்க. அவர் தான் நம்ம குரு. எல்லா வீடியோலையுமே அவரை மென்ஷன் பண்ணியிருந்திருப்பேன்.
நேம் வந்துருச்சு சார்.
ஆமாம், எனேஸ் ஸ்ரீலங்கா.
கணேஷ். ஆ ஓகே. நீங்கள் பிக்கப் பண்ண போறீங்க அடிக்கடி.
ஆ அவங்கள தான் பிக்கப் பண்ண போவேன். நமக்கு இந்த அளவுக்கு வர்றதுக்கு ஒரு முக்கியமான தூண் கூட அவரை சொல்லலாம். அவருடைய அந்த சில கொடுத்த அந்த ஐடியாக்கள் இதெல்லாம் அவர் தான் கொடுத்தாரு. அவர் மூலியமாக தான் நம்ம கொஞ்சம் அப்படியே மேலே எழுந்திரிச்சு வந்துருக்குது சில தூரம். ஓகே, அப்புறம் எப்படி சிஸ்டர் இருக்கீங்க? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? ஒர்க்லாம் எப்படி போகுது? நல்லா போய்கிட்டு இருக்கு. Okay okay. அப்புறம் ப்ரோ நல்லா போய்கிட்டு இருக்கு.
போயிட்டு இருக்கு வேலைலாம்.
நமக்கு வேலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே பார்ப்பீங்க, வீடியோலேயே பார்ப்பீங்க. ஸோ அதனால் வந்து அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. சரி, கிஃப்ட்டை கொடுத்துட்டு அப்படியே கிளம்பலாம்.
இல்லைங்க, ஓகே.
இல்லை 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 சிஸ்டர், நாங்கள் டைம் இல்லை, அதுக்கு தான்
இல்லை, டீ வேறு குடிச்சிட்டு.
தண்ணி மட்டும். ஐயோ ஐயோ, என்ன ப்ரோ, என்ன ப்ரோ சிஸ்டர்?
இல்லை, அதான் லஞ்ச் வர சொன்னாங்க.
இல்லை இல்லை, லஞ்சுக்குனாக்கா நமக்கு வந்து டைம் இருக்காது, அதுதான் அப்படி இருக்குது. சரி, அந்த ஃபோட்டோ தானே வாட்ஸ்அப்பில் இதில் வச்சுருக்கீங்க?
ஆ, பசங்க தூங்குறாங்க.
பசங்களும் இருக்காங்க நினைக்கிறேண்ணே. தூங்குறாங்க. ஆ சரி சரி
ஆ லீவ் சார், ஃப்ரைடே லீவ், நல்லா தூக்கம் உங்களுக்கு.
சரி சரி.
நைட் இப்போ லேட்டாக தான் படுத்து டூ ஓ கிளாக் ஆயிடுச்சு.
ம் ம் ம்
இந்த மஞ்சுமால் பாய்ஸ் பார்த்துட்டு தான் படுத்தேன். நேற்று இல்லை, நேற்று டூ.
மூணு மணி ஆச்சா படுக்கிறதுக்கு? ஸோ கைஸ், இப்போ நம்ம வந்து நான் வந்து ஷார்ட்டாக தான் கேட்பேன். மணி ஹண்ட்ரட்னு சொல்லலை, மணி அண்ணா. கைஸ், இப்போ வந்து மணி ப்ரோட்டை வந்து நம்ம கேட்போம், நம்ம வீடியோவில் வந்து ஏதாவது ஒரு குறைகள் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும். அது ஒரு கொஸ்டின். ரெண்டாவது வந்து என்னுடைய வீடியோ வந்து எதில் இருந்து பார்க்க ஆரம்பிச்சிங்க, ரெண்டு. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய வீடியோவில் எந்த வீடியோ உங்களுக்கு பெஸ்ட்டு வீடியோ? நான் கேட்ட கொஸ்டின் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ப்ரோ, அப்படியே சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்லுங்கள்.
இல்லை, உங்கள் வீடியோ எல்லா வீடியோவும் பார்ப்பேன் நான் ஃபஸ்ட்டு.
சரி.
பட்டு எக்ஸாக்டாக அந்த மாதிரிலாம் எனக்கு பிடிச்சதுலாம் அந்த மாதிரி இது இல்லை. பட் எல்லா வீடியோவும் நல்லா தான் பண்ணுறீங்க. பட்டு பட் வியூஸ் இன்க்ரீஸ்.
இல்லை இல்லை, நான் உங்கள்கிட்ட குறை அதாவது கேட்டது குறைகள்.
ஆ குறைகள் சொல்கிறேன், குறைகள் சொல்கிறேன்.
ஆ
ஃபஸ்ட்டு வியூஸ் நல்லா போகணும், நல்லா கண்டென்ட் கொடுங்க ஃபஸ்ட்டு. நீங்கள் ரெகுலராகவே சேமாக எல்லாமே நிறைய பேர் அதான் சொல்கிறாங்க, நீங்கள் சேமாக உங்கள் ரொட்டீன் லைஃப் தான் போடும்.
ஆ ம் ம்
பட் உங்களுக்கு அவ்வளோதான் முடியும்.
ம்
பட் நான் ஒரு மெசேஜே போட்டிருந்தேன் பார்த்தீங்களா உங்களுக்கு, நீங்கள் கத்தாரில் போகிற ஆஃபர் அந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் நீங்கள் என்ன நீங்கள் வந்து நிறைய இடத்துல சுற்றுத ஆட்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ அதாவது இந்த இன்ஸ்டாகிராமில் வந்து இந்த மலையாளிஸ்லாம் வந்து போடுறாங்களா அந்த மாதிரி.
ஆ ஆமாம், அது மாதிரி நீங்கள் போடுங்க நிறைய.
ஆ ஆ
உங்களுக்கு டைம் இல்லை, பட் இருக்கிற டைத்தை கொஞ்சம் நல்லா யூஸ் பண்ணி நீங்கள் அந்த மாதிரி கொஞ்சம் போனீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
ஏன்னா நாங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம், கத்தாரில் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது.
கண்டிப்பாக.
நான்லாம் இப்போ டி ஃபார்ட்டியில் அந்த மாதிரி தான் செக் பண்ணுறோம் நாங்கள் ஆஃபர்லாம்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ ஆ
நீங்கள் அடிக்கடி போகிறீங்க, உங்களுக்கு சீப் ரேட் எங்கே கிடைக்கும் நல்லா தெரியும். அந்த சூக் வாயிலாம் போனீங்கன்னா எங்கே என்ன கிடைக்கும் அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி போட்டால் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம். ஓகே.
உங்களுக்கு வியூஸ் நல்லா வரும்.
என்ன சிஸ்டர்? ஆ இல்லை, இது கொஞ்சம் நல்லா இருக்குது. எந்த வீடியோல இருந்து நம்ம வீடியோ வந்து பா- பார்க்க ஆரம்பிச்சிங்க?
இல்லை, அது எக்ஸாக்டாக ஞாபகம் இல்லை. பட்டு மோஸ்ட் ஆஃப் வீடியோ நான் பார்த்துருக்கேன். மேபி ஒன் ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ்க்கு முன்னாடிலேருந்தே பார்க்குறேன்.
ஆனால் வந்து நீங்கள் ஓகே, வாட்ஸ்அப்பில் ஃபஸ்ட்டு அதான் நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அந்த எந்த வீடியோல இருந்து பார்த்து.
ஆமாம் ஆமாம். எனக்கு எக்ஸாக்டாக வீடியோன்னு தெரில, பட்டு நம்ம முன்னாடிலேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கேன். லாஸ்ட் டைம் நீங்கள் யாரோ ஏர்போர்ட்டோட ஸ்ட்ரகிள் பண்ணாங்க அந்த வீடியோ, அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடிலேருந்தே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஓகே, ஆமாம். ஆ, அதாவது ஃப்ரெண்டு வந்து ஃப்ளைட் மிஸ் பண்ண அந்த வீடியோ.
ஆமாம். ம் அதில் முன்னாடிலேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஓகே,
பட் அதெல்லாம் ஞாபகம் இருக்குது எனக்கு. ஏன்னா அது ரொம்ப இன்சிடென்ட், ரொம்ப நம்ம சம்பவம்ல அது.
ஆமாம் ஆமாம்.
அதுலேருந்து
ஓகே, தேர்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த வீடியோ பிடிச்ச வீடியோ?
வீடியோ எல்லா வீடியோ நல்லா தான் இருக்குது.
இல்லை, அதில் ஒரு வீடியோ நீங்கள் செலக்ட் பண்ணணும். இப்போ நான் வந்து கிவ் அவே கொடுக்குறேன்னு வைங்களேன்.
எஸ்.
இப்போ நான் வந்து சார் வந்து இருபத்தஞ்சு பேர் வந்திருக்காங்க, அதில் நான் அஞ்சு பேரை செலக்ட் பண்ணேன் இல்லையா? அந்த மாதிரி இந்த வீடியோக்கெல்லாம் இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருக்கு சார்.
ஓகே. ஐயோ, ரொம்ப கஷ்டமான கேள்வி கேட்குறீங்களா? இல்லை, எல்லா வீடியோவும் பொ பொதுவாக சொல்ல முடியல என்னால்.
பொதுவாக சொல்ல முடியல.
ஏன்னா எல்லா வீடியோ நல்லா தான் இருக்குது.
அப்படின்னா இதில் வந்து என்ன தெரியுதுன்னா எல்லா வீடியோ ஒரே மாதிரியா இருக்குது அப்படின்னு ரெகுலராக இருக்குது.
ரெகுலராக இருக்குது. நீங்கள் அதான் வந்து இந்த மாதிரி போட்டிங்கன்னா எல்லா எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு நல்லா வியூஸ் கிடைக்கும்.
ஓகே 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 ஓகே, கண்டிப்பாக. ஸோ கைஸ், நம்ம மணி ப்ரோ வந்து எல்லாமே சொல்லிட்டாப்புல. நம்மகிட்ட மூணு கொஸ்டின் கேட்டிருந்தோம், மூணு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணிட்டாங்க. அதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து இந்த மாதிரி வந்து ரொட்டீன் வீடியோ வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுங்கள். நீங்கள் இந்த வெளியில் போகும்போது இந்த ஆஃபர் இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னா எங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் வந்து இப்போ ரொட்டீன் வீடியோவில் போகிறத விட ஷார்ட்ஸில் கொஞ்சம் போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பெஸ்ட்டாக இருக்கும்ல.
இது ஷார்ட்ஸ் நான் கொஞ்சம் கம்மியாக தான் பார்க்குறேன்.
ஷார்ட்ஸ் ஆ ஷார்ட்ஸ் கம்மியாக பார்க்குறீங்க.
ஆமாம், நான் இன்ஸ்டாகிராம்லாம் மே அதெல்லாம் ஐடி கிடையாது எனக்கு.
ஐடியா.
ஐடி நான் ஐடியே கிடையாது.
ஆ ஆ ஆ சரி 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 சரி, ஓகே ஓகே.
ஒன்லி யூடியூப் மட்டும் தான்.
ஸோ அதனால் வந்து நம்ம வந்து அதை பார்த்துக்கிருவோம். பார்த்துட்டு அந்த பிள்ளைகளை வந்து கரெக்ட் பண்ணி நம்ம மணி அண்ணன் வந்து எதிர்பார்க்குற மாதிரியே நம்ம வந்து கொடுத்துருவோம். சரிங்களா? கத்தாரில் என்ன sister?
Not only offer, எதுனாலும் முக்கியமான இம்பார்ட்டன்ட் எக்ஸிபிஷன்ஸ், anything Qatar special என்ன ப்ரோக்ராம்ஸ் எதாக இருந்தாலும்.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே. ம் ம் ஆ சரி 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 சரி, Okay okay. So அந்த மாதிரி நம்ம வந்து இப்போது வீடியோ வந்து கொடுக்க ஆரம்பி கொடுத்துடலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து என்னன்னாக்கா, இப்போது என்னுடைய கஷ்டத்தை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். என்ன, இப்போ என்னுடைய வீடை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து டைம் டு டைம் ஒர்க்கு கிடையாது ப்ரோ, அன்லிமிட்டெட் ஒர்க்கு. ஆமாம், நம்ம சில கடைகளில் அன்லிமிட்டெட் மீல்ஸ் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அன்லிமிட்டெடு. காலையில் அஞ்சரைக்கு எந்திரிக்கிறது, நைட்டு பன்னெண்டரை ஒரு மணி கூட ஆயிரும், கிட்டத்தட்ட ரெண்டு மணி கூட ஆயிரும். ஃபிஃபா வேர்ல்டு கப்பில் விடிய விடிய வேலை பார்த்துருக்குறேன். விடிய விடியனா விடிஞ்சதுக்கு அப்புறம் ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு இதெல்லாம் ரொம்ப தலைவலி. அதுக்குள்ளேயும் நான் வந்து இது இது பண்ணுறேன்னாக்கா, சரி நம்ம மக்கள் இங்கே இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு யூஸாக இருக்கும். ரெண்டாவது வெளிநாட்டுக்கு வர்றாங்க, ஒரு ஹவுஸ் டிரைவராக வர்றாங்க, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒர்க்குக்கு வர்றாங்க, அவங்களுக்கு இந்த டேட்டா அந்த இதுகள்லாம் வந்து எப்படி என்ன மாதிரி இதெல்லாம் தெரியாது.
ஆமாம், கண்டிப்பாக. இல்லை, நீங்கள் நிறைய மிஸ் ஆகி இப்போ நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆ ஆ விசா இந்த இதெல்லாம் வந்து அவங்க நம்ம வந்து இப்போ வாட்ஸ்அப் நம்
அதான் ஹெல்ப் பண்ணுறீங்க, அதான் பாராட்டுகள். சரி, தெரிஞ்சதை சொல்கிறீங்க தெரியுமா, அதே நல்ல மனசு தான். ஆ
இப்போ வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்தாச்சு, மெயிலும் கொடுத்தாச்சு. அவங்களுக்கு வந்து இன்னமும் வந்து எப்படி நான் இது பண்ணுறதுனே தெரியலை எனக்கு. வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்தாலே இப்போ மெயில்னாக்கா சிலவங்களுக்கு பண்ண தெரியாது. வாட்ஸ்அப் நம்பர்னாக்கா டேரெக்டாக மெ மெசேஜ் பண்ணலாம். ஆனால் அவங்களும் வந்து அதை மிஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, நீங்கள் மெயில் ஐடி முன்னாடி அபவுட்டில் வச்சிருக்கேன்னு சொன்னீங்க. பட் இப்போ தான் வாட்ஸ்அப் கொடுத்தா நான் மெசேஜ் பண்ணேன் ஆக்சுவலாக.
ம் சரி சரி சரி, ஓகே. அதனால வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மளால ம இந்த நாலு பேருக்கு விசா வாங்கி, அதாவது இப்போ நான் வந்து என்னிட்ட வந்து டைரெக்டாக வந்துச்சுன்னா நான் அதை ஃப்ரீயாக கொடுத்துருவேன், இந்த டிக்கெட்டு இன்க்ளூடிங் எல்லாமே. ஆனால் வந்து இன்னொரு ஆள் கை வந்து வந்துச்சுனாக்கா நம்மளால் அது இது பண்ண முடியாது.
அது கரெக்ட், அது சரிங்க, கரெக்ட்.
ஏன்னா அவங்க காசு கேட்பாங்க. அதனால் அவங்க வந்து டேரெக்டாக நீங்கள் பேசிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சில சில நல்ல விஷயங்களை வந்து நம்மளுடைய ப்ரொஃபஷனல் ஒர்க்காக அப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக இதெல்லாம் பாராட்டுகள்.
ஆமாம்.
எங்களுக்கு உண்மையில தூங்கிட்டோம் கொஞ்சம்.
இல்லை, ஐயோ பரவாயில்ல, எங்களுக்காக வேண்டி இல்லை மூணு மணிக்கு தூங்கி இப்போ கொஞ்சம் ஏர்லியாக எந்திரிச்சிருக்கீங்கனாக்கா எங்களுக்கு பெ- எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமா இருக்குது.
வேலைனால எங்களுக்கு கொஞ்சம்
ஏன்னா எங்களுக்கு உங்களுக்கு கிடைக்கிறதா இருந்தா.
ஏதோ அவசரத்துல போட்டது, சாரி, தப்பா எடுத்துக்காதீங்க.
ஐயோ ஐயோ. இல்லை இல்லை பரவாயில்ல சிஸ்டர்.
அது
இது இது
எனக்கு
அது லேபிள் எடுங்கப்பா, சாப்பிட்டுட்டு நீங்களே சொல்லுங்க அது என்னன்னு
என்ன இது சிஸ்டர்?
பஜ்ஜி மாதிரி
கண்டுபிடிச்சு.
ம் ம் இது தென்காசியில் ஃபேமஸ்ன்னு நினைக்கிறேனே.
அப்பள பஜ்ஜி, அப்பள எல்லாம் போடுவாங்க, அவங்க இஷ்டத்துக்கு இங்கே ஒர்க் போடுவாங்க.
இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் நான் சாப்பிட்றேன்.
அப்படியா?
ம்
அப்பளத்தை டிப் பண்ணி போடுறாங்க, அவ்வளோதான்.
அது சார்.
பிரெட் போடுறது மேக்சிமம் பசங்களுக்காக.
ஆ ம் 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 ம்
சரி, எமர்ஜென்சிக்கு டக்குன்னு அப்பளம் பஜ்ஜி போடுறது. இதானே குயிக்கா பண்ண முடியும். டீ போடுற டயத்துல பண்றது வந்து
ஆனால் உண்மையிலே நல்லா இருக்குது சிஸ்டர். சிம்பிளாக இருக்குது, ஆனால் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. ஒரு ஸ்நாக்ஸு ஒரு டீ வச்சு சாப்பிட்றது அந்த ஒரு
ஈவினிங் டயத்தில் போட்டு கொடுக்குறோம் பசங்களுக்கு.
இது வெறும் டீ.
இல்லை இல்லை நல்லா இருக்கு உண்மையிலேயே.
சரிங்கப்பா.
சமையல்லாம் நல்லா பண்ணுவாங்களோ? ம்.
இங்கே டென் இயர்ஸ் ஆயிடுச்சுலாங்க அவங்களுக்கு.
ஆ ம் ம் ம்
டென் இயர்ஸ் இங்கே தான் இருக்கும். டூ தௌசண்ட் டுவெல்லேருந்து இங்கே தான் இருக்கும்.
ம் ம் எப்படி இது சமையல் நீங்கள் வீட்டில் பண்ணிக்கிறதா இல்லை இப்போ எப்படி ப்ரோ கம்பெனிலேருந்து ஒர்க்கிங் முடிச்சுட்டு
இல்லை வீட்டில் இல்லை, மார்னிங் நான் அவங்க எயிட் தேர்ட்டிக்கு அந்த மாதிரி தானே கிளம்புவாங்க. மார்னிங் சமையல் பண்ணி வச்சுட்டு இப்போ தான் அவங்க வேலைக்கு போகிறாங்க.
எடுத்துட்டு
ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு மேலே இப்போ தான் பையன் வந்து
அப்படியா? சாப்பிடுங்க. இது வந்து made in India from Tenkasi.
அதனால
அது உண்மை நல்லா இருக்கு ப்ரோ.
சாப்பிட்டு
ஏன்னா அங்கே எப்போ பார்த்தாலும் அரபிலேயே பேசிக்கிட்டு அரபிலேயே இது பண்ணிக்கிட்டு கூப்பிட்டாக்கா டக்குன்னு அதுவும் அரபி தான். கடைக்கு போனால் ஹிந்தி இல்லை மலையாளம் இப்படிமா பேசிக்கிட்டு இருக்கனால இப்போ நம்ம தமிழ் ஃபேமிலிங்கிற பார்க்கும்போது அது ஊரில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து, ஆமாம், ஊரில் இருக்கிற ஃபீல் நமக்கு வந்துருச்சு.
பார்த்தா சந்தோஷம் தாங்க.
சுகேஷ் இப்போ வந்து நம்ம மணிபுரோவுக்கு வந்து கிஃப்ட்டை கொடுத்துடலாம்.
Thank you thank you thank you thanks சொல்லிடுறேன் அங்கிளுக்கு.
வாழ்த்துக்கள் bro.
Thanks.
Okay ஓகே.
நன்றி.
இப்போ கைஸ் இப்போ நம்ம வந்து மணிபுரோட்ட கேட்போம். என்னென்னா இப்போ நம்ம வந்து அந்த அந்த இதெல்லாம் குழுக்கள்ல இருந்து எடுத்தோம் இல்லையா, எடுக்கும்போது நானும் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் நிறைய பேர் இருக்கிறாங்க, அதில் யார் யார் வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஒரு ஹாப்பி. அது போக அது எனக்கு சொல்ல தெரியலை, நம்ம மணி மணி ப்ரோட்டே கேட்டுருவோம். ப்ரோ, அந்த இதில் வந்து நீங்கள் ஃபஸ்ட் வின் வின்னரில் வந்து எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா?
இல்லை, நீங்கள் ஃபோன் பண்ணீங்க அதுக்கு முந்தின நாள். பட் எனக்கு நைட் ஃபோன் பண்ணியிருக்கீங்க. நான் தூங்கிட்டேன் நல்லா, எனக்கு தெரியல எக்ஸாக்டாக.
ஆ
மார்னிங் எழுந்துச்சு பார்க்க வின்னர்னு பேர் இருந்துச்சு.
ஆ
சரி ஓகே வின்னர் ஆகி செலக்ட் ஆயிருக்கு. அப்புறம் வீடியோ பார்த்தேன், கரெக்டாக எங்கள் கார்டு வந்து கரெக்டாக கையில் போய் மாட்டிருக்கு.
ஆ
I think so. நேற்று கூட எங்கள் ஒய்ஃப் பார்த்தாங்க.
ஆ ஆ.
ஓகே ஏதோ சம்திங் இருக்கு.
இல்லை, அதாவது என்னன்னா, நான் போ நீங்களே பார்த்துருப்பீங்க, அந்த போலை வந்து நல்லா தான் வந்து குலுக்கி ஷேக் பண்ணி இது பண்ணது.
அதில் இல்லை, ஆமாம் கத்தால நான் மட்டும் தான் இருக்கேன் எனக்கு.
நீங்கள் லக்கி.
I think so.
ஆமாம், கத்தால நீங்கள் குவைத்தில் ஒருத்தர் இருந்தார்.
நான் மட்டும் தான்.
ஆனால் வந்து அவர் சொல்லிட்டாரு, எனக்கு வந்து ஊரில் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆ ஓகே.
அப்புறம் ஸ்ரீலங்காவில் இருந்து ஒருத்தவங்க.
நான் ஸ்ரீலங்கால இருந்து சார், இந்தியா ரெண்டு பேர் தான்.
ஆமாம், ரெண்டு பேர் வந்து இந்தியாவில் இருக்காங்க. ஆனால் அந்த குவைத்தில் உள்ளவர் வந்து நம்ம காரைக்கால் பாண்டிச்சேரி. அவங்க ஊரில் வந்து ஊரில் டெலிவரி ஆயிரும். ஸோ இங்கே கத்தாரில் வந்து நம்ம மணி ப்ரோ, அதனால் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ப்ரோ.
ரொம்ப மிக நன்றிங்க.
வாழ்த்துக்கள். அடுத்த கிவ்அவேல வந்து இதை விட கொஞ்சம் பெரிய கிஃப்டாக நம்ம வந்து ட்ரை பண்ணுவோம், சரிங்களா?
நல்லா வீடியோ போடுங்க, வியூஸ் வர்றாங்க.
அதுக்கு வந்து என்னன்னாக்கா உங்களுடைய சப்போர்ட் தான் நமக்கு மெயின்.
எங்கள் சைடு எப்போ விட்டுங்க. ஓகேவா? Okay, subscribe Syed View channel.
Okay okay
Okay, like and comments,
sister, அப்படியே ஆ, சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
like and comments Syed View channel.
okay Okay
Subscribe Syed View.
Okay, நீங்கள் வாங்க.
நீங்கள் சொல்லுங்க sir.
Subscribe Celeb channel.
Syed View channel.
Okay, happy happy. Okay okay,
Subscribe Syed View channels.
சரி, ஓகே ஓகே கேஷ், நம்ம வந்து மணி ப்ரோட்ட வந்து கிஃப்ட்டை கொடுத்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். மணி என்ன மணி ப்ரோவுக்கு ரொம்ப சந்தோஷம்.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷங்க.
ஸோ இது வந்து நான் வந்து நம்ம மணி ப்ரோவுக்கு வந்து தனி இது வந்து தனி விளாக், இது வந்து ஃபுல்லாக ரொட்டீன் வீடியோவாக இருக்காது.
மீட் பண்ணதுல.
ஸோ தனியாக வந்து நம்ம வந்து எடுத்துருக்கிறோம். மறக்காமல் சைது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிங்க. வீடியோ பிடிச்சா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக மக்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இதில் வந்து நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் நான் சொல்கிறேன். இன்னொரு பிளாக்ல சந்திப்போம். Bye bye, thank you for வாட்சிங்.